நம்ம கண்ணப்பர் குலத்துல பிறந்துட்டு இந்த அம்பலாறு வம்சத்துல பிறந்த மக்க நீங்க கரையில்லா கம்மா அணக்கல்லு ரோட்டுக்கும் என் மந்த குமரனுக்கு கோட்டு உருமாளுக்கு உனக்கு உடமரம் தாம்படுக்கு உனக்கு அறுநூறு வருஷமாட்ட கூடிய சாமியெல்லாம் ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள காலத்தில் கட்டி காத்த இந்த சாமியெல்லாம் இன்னும் வீரம் குறையாம கூப்பிட்டா வருதா? அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, அந்த நொண்டிச்சாமி, என் தர்மமுனி, எல்லா சாமியும் இந்த மந்தையாத்தா இங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய மந்த குமரன் சாமியெல்லாம் வருதா? வரும், கண்டிப்பாக சாமி வரும். அப்படி சாமி ஆடும்போது இளைஞர்கள்லாம் ஒத்துழைப்பு கொடுங்க. வயசானவங்க ஆடும்போது அவங்கள போய் பிடி, வயசு புள்ள ஆடும்போது எவனாவது போய் பிடிச்சின்னா மணிக்கட்டோட ஒடிச்சு போடுவோம்டா. எல்லா ஊர்லேயும் அதைத்தான் செய்கிறாங்க. இங்கிட்டு ஒரு கிளவி விழுந்து தண்ணி தண்ணின்னு ஏங்குது ஒரு வய போல. ஊர் அம்பலாறு முத கொண்டு அந்த வயசு புள்ள பக்கத்துல தான் எப்படி நட்டுக்கிட்டே இருக்காரு. எக்கோவை ஹலோ ஹலோ சேதுபதி நாடு சேது பதினாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு அஞ்சு சட பரசி வர உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை எல்லைய காக்கக்கூடிய என் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் தமிழ்பாடி கிராமத்துல இருக்கக்கூடிய இந்த கண்ணப்பர் குலம் வணங்கக்கூடிய என் மந்த குமரனையும் மந்த எம்மனையும் கூட்டிக்கிட்டு இந்த வெட்டவெளி பொட்டலில நீ மகுடி போட்டு விளையாட வா வா வா. அடே நீ ஆண்டி பரிதேசி எப்போ அறியாதி முனியாண்டி நீ காத்தது வடமதுரை என் பொல்லாத தர்மமுனி நீ இருக்கிறது கருப்பாயுரணி என் பாண்டிட்டா. கொஞ்ச நேரம் மேல மடைய விட்டு என் பாண்டி முனி கிளம்பிட்டான்டா. கொஞ்ச நேரம் நார பறக்காத நார பறக்க முடியாத கம்மாயா உனக்கு ஒரு மடை இல்லை ரெண்டு மடை இல்லை நாப்பத்தெட்டு மடைய கட்டி காப்பாத்தின ராமநாட்டு கருப்பு. உன் காலு பொன்னிறம்மா உன் குதிரை காலு செவல நிறம்மா கிளப்புதுடா ராம நாட்டு எல்லைய விட்டு செங்குதிரே. என் ராம நாட்டு கருப்பேன் கிளம்பிட்டான்டா. ஆதி நாளையில இந்த செம்பட்டி கிராமத்துல இந்த அம்பலார் வம்சத்துல நம்ம பாட்டையும் போட்டேன் எப்படி இந்த சாமியெல்லாம் உருவாக்குனாங்க, என்ன நிலைமையில நம்ம இருந்தோம். குடிக்க ஊரல் இல்லே நம்மளுக்கு ஆதி காலத்துல குடிக்க கஞ்சி இல்லை, நம்மளுக்கு கும்பிட தமிழ் பாடியில சாமி இல்லை. பிறப்ப நல்லா பிறங்கோடி கேட்கிறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டையும் கட்டி காத்த சாமி மம்மாண்டு போயிரும் முன்னு. இந்த தமிழ் பாடி மட்டும் கிடையாது, சுத்து வட்டாரத்துல பனிரெண்டு வருஷம் பாராமலை இல்லே. இங்க கம்மாகரை எல்லாம் கல்லு புல்லு மேயுதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்த ஆளாக்க போறேன், கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே.
கருப்பு.
அப்ப ஊருல மூத்த அம்பலத்துக்கு சாமி இறங்கிட்டா தலைய குலுக்கி ஆடையில என் கருப்பே உள்ள மாறிட்ட சின்ன புள்ள ரூபத்துல ஆடும் தெய்வம். அப்புறம் குலுக்கி ஆடையில தமிழ் பாடியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி காட்டுல கிடக்க மயிலு கீரை புடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்குறாடா. எப்படி போற தெரியுமா இந்த கூட்டன்னைக்கு, எப்படி போற தெரியுமா? நம்ம கண்ணப்பர் குலத்துல பிறந்துட்டு இந்த அம்பலாறு வம்சத்துல பிறந்த மக்க நீங்க கரையில்லா அக்கம்மா ஆண்டிச்சாமி துடியான தெய்வம்டா வாடா. நீ கொம்புள்ள அக்கால பதினெட்டாம் படி கருப்பு நீ வேறு விடா அண்ணாத்து. ஆதி நாளையில தமிழ்பாடி கிராமத்துல நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு நம்ம கிழவி சொன்னுச்சான். தமிழ் பாடியில இருக்க சாமிக்கெல்லாம் நம்ம கிழவி சொன்னுச்சான், நம்ம திருச்சுழி அருப்புக்கோட்டை காரியாவட்டியெல்லாம் மாலை வாங்க வேணாம்னு. அறுத்த நெல்லாம் போட்டு அப்ப மாட்டு வண்டி கட்டி நம்ம தமிழ் பாடியில இருந்த அம்பலாறு கிழவேட்டா மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கணத்த மரம் ஏத்தி என் மந்த என் மனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணமா அங்க தாளம்பு வாசத்துக்கும் நம்ம கிழவன் தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீர வாசத்துக்கும் அணக்கல்லு ரோட்டுக்கும் என் மந்த குமரனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளையம் ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கு வளைஞ்ச கிழவே அங்க தேங்காய் வளத்துக்கு தமிழ் பாடியில இருக்க சாமிக்கெல்லாம் நம்ம கிழவே மதுரை தேரு முட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி ஆண்டிச்சாமிக்கு வளர்த்த புள்ள மாட ரெண்டா பூட்டி ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத முனி வந்துருச்சு, நான் மனசுல அனுதினமும் மண்டியிட்டு வேண்டிய தமிழ் பாடியில உள்ள என் கருப்பனை காணாமுடா. அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான். தமிழ் பாடியில இருக்க சாமி எந்த பேய்க்கும் முடி கொடுக்க மாட்டாத. ஆயிரம் பாட்டுல சாராயம் எப்ப காச்சுன ஆயிரம் பாட்டுல சாராயம் எப்ப என் பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
அப்படியாப்பா?
மூவாயிரம் பாட்டுல சாராயம் என் சீமையா பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா.
ம்
இன்னைக்கு தமிழ் பாடியில சுருட்டு வாடா அடிக்குதப்பு என் பாண்டி முனி வந்துட்டான்டா. பதினெட்டாம் படி பெரிய கருப்பு,
கருப்பா,
பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, எப்ப நீ அள்ளி கொடுத்த ஜாம்பு ஒரு அசகு பெசகு வந்துடாம நீ எடுத்த ஈட்டி வீண் போனதில்லடா என் கருப்பு. அந்த அழகு மலை வனத்தை விட்டு என் தீத்தாக்கார ராக்க கூட்டிக்கிட்டு என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு கிளம்பிட்டான்டா. கள்ளிசேரி நல்ல கம்மாயா நானு தினமும் மண்டியிட்டு வணங்கிய என் கள்ளிசேரி நல்ல கம்மாயா உனக்கு ஊத்தாங்கரையா என் கள்ளிசேரி காளி முனியையா உனக்கு உடமரம் தாம்படுக்க உனக்கு அறநூறு வருஷமா டேய் உனக்கு சீமா கருவ உடமரம் தாம்படுக்க மூணடி ஊத்து தண்ணி இன்னும் கள்ளிசேரி மந்தையில வத்தல என்னைய நாடு ஊராம் பேரு வாங்க வச்ச என் கள்ளிசேரி காளி முனி ஐயா கொஞ்ச நேரம் தமிழ் பாடியில உள்ள சாமி எல்லாம் கூட்டிக்கிட்டு உன் தங்கச்சி காளியத்தாவ கூட்டிக்கிட்டு எந்திரி தங்க நல்ல புடியருவா சாமி முடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
நல்ல
என் புளியருவா, என் விளையாடும் கருப்பேன் விச்சருவா, உன் விச்சருவா.
வெள்ளி நல்ல குடியருவா விளையாடு விச்சருவா கருப்பே விச்சருவா.
என் தங்க நல்ல என் புளியருவா, என் சாஞ்சாடும் உன் விச்சருவா, கருப்பேன் விச்சருவா.
நீ நல்ல குடியருவா சாஞ்சாடு விச்சருவா கருப்பே விச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்கிழம்பு கல்லாடமா கருப்பேன் கல்லாடமா.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
என் குத்த வைக்கும் கால்களுக்கு என் முல்ல பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பே சல்லடமா.
ஆடி வரும் கால்களுக்கு கருப்பேன் கால்களுக்கு அரளி பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
ஆடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
என் பிறந்தது என் மலையாளம் என் பேரு கொண்ட கீநாடா கருப்பேன் கீநாடா.
பிறந்தது மலையாளம் பேரு கொண்டு கீநாடா கருப்பே கீநாட.
மலையாள எல்லா விட்டு கருப்பேன் எல்லா விட்டு என் தமிழ் பாடி கிராமத்துக்கு என் பொல்லாத கருப்பு வந்துட்டாண்டோ.
காலுக்குத்தான் சலங்க கட்டி கருப்பே சலங்க கட்டி ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஆடி வாடா.
என் வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
வர தந்துட்டாடா தங்க கருப்பு.
சாமி வர்றது நல்லது. சாமி அழைக்கிற நானும் நாங்கள் பரம்பரை அழகர் கோயிலில் திரியெடுத்தாடுற ஆளுக, பரம்பரை கோடாங்கி நாங்கள். அன்பு உறவுகளே, அப்போ நான் போயிட்டா எல்லாரும் போயிடுவாங்க. இருங்க, நான் பாரு, அமைதியாக உட்காருங்க, தயவு செய்து அமைதியாக உட்காருங்க. ஆ, சிவராமன் அவர் சார்பாக இருநூத்தி ஒன்று MKR அன்பாலயத்துக்காக பரிசு வழங்கிய சூப்பு கடை அவருக்கு நல்ல போய் சூப் போட சொல். சரி போ, அமைதியாக உட்காருங்க. ஆருக்கு அடுத்தபடியாக நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை சிரிக்க வைப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார். காரியாவட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து தெல்ல தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது ஸ்ரீ ரவி சவுண்ட் சர்வீஸ் தமிழ்ப்பாடி உரிமையாளர் அழகேசன் ரவி சவுண்ட் சர்வீஸ் தமிழ்ப்பாடி தமிழ்ப்பாடி ஒரு பாட்டை போட்டு விடு.
ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, பாசத்துக்குரிய அன்பு சகோதரி, புதுக்கோட்டையைச் சேர்ந்த எனது அத்த மகள் சிரிப்பழகி புன்னகை அரசி we Jayapriya அவர்கள் டான்ஸ் அண்ட் காமி. இங்கே யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி, ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல் உள்ள காடமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த தம்பி முருகன் அவர்களுக்கும் தோப்பூர் கண்ணன் அவர்களுக்கும் அவருடைய உதவியாளர் அவர்களுக்கும் அத்தனை பேருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்து வாழ்த்துக்கள். நாடகத்தை காண வருக வருகன இரு கரங்குப்பி அழைத்திருக்கிறார்கள். தமிழ்ப்பாடி கிராம பொதுமக்கள், இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளரும் உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன், என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம், என்னுடைய அன்பு வாத்தியார், விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமையில் இருக்கக்கூடிய வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமையில் உள்ள கள்ளிசேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் எங்க அம்மா பிறந்த ஊரு திருச்சுழி அருகாமையில் நொச்சிகுளம் கிராமத்தில் எம் கே ஆர் அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனர், நாடக நடிகர், உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் எம் கே ராதாகிருஷ்ணன் பாப்பனுக்காமி மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன். இத்துடன் உங்க சத்தம் தாங்காம உரையை முடிக்கிறேன்.
நீ பொட்டு வச்சே தங்க கொடோ ஊருக்கு நீ மகுடோ, தொட்டு தொட்டு இழுத்து வரும் தோரண தங்கரதோ, நீ தங்க கட்டி சிங்க குட்டி, அடவோ பேர சொல்லு பட்டி தொட்டி.
நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், நமது நாடு இன்னும் செல்வம் பொங்கி வழியணும். நீங்க எல்லாருமே நூறாண்டு காலம்
நோய் நொடி இல்லாம இந்த தெய்வத்தினுடைய அருளோடு நீங்க நல்லா இருக்கணும்.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக. தாயாரும் படித்ததில்லை தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதிலும் நான் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாகி. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம், அன்னையென வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். அன்னையென வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமாடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமாடா. ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமாடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமாடா. நூறாண்டு காலம் வரை எங்கள் மாறாத பாசமாடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அன்பாடு இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாகி முத்துக்கு முத்தாக. ஆமா தங்கச்சி என் தங்கச்சி தங்கமான தங்க.